DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த மகிழ்ச்சியான பொழுதிலே நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆக நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்ன தேவை? யார் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்? ஆகவே எங்களுடைய உள்ளத்திலே உடனடியாக மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் பொருளாதாரத்தில் வல்லவர்களாக இருக்க வேண்டும். பொருளிலாருக்கு இவ்வுலகில்லை என்பார்கள். அதோடு இன்னும் பல அருள், ஆன்மீகம், அழகியல் என்று எல்லாம் இருக்கும். ஆக இன்றைய எங்களுடைய இளைஞர்களுக்கும் யுத்தத்துக்கு பின்னரான எங்களுடைய மண்ணுக்கு என்ன தேவை என்றால் பல தொழிற்சாலைகள், பல உற்பத்தி நிறுவனங்கள். 40 நாடுகளில் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் மிக மகிழ்ச்சியாக மிகச்சிறந்த நல்வாழ்வு வாழ்கிறார்கள். மிக உயர்ந்த கற்கைகளை கற்கிறார்கள். மிக உயர்ந்த பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்களாக இருக்கிறார்கள். கோடி கோடி கோடீஸ்வரர், இலங்கையே வாங்கக்கூடிய ஆளுமை உள்ள பணம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை சரியாக நாங்கள் எமது மண்ணுக்கு கொண்டு வரவில்லை. அவர்களை சரியாக இணைப்பாக்கம் செய்யவில்லை. உதாரணத்துக்கு நாங்கள் பார்க்கலாம் பாருங்க, எங்களுக்கு அருகில் உள்ள இந்திய நாடு உலகத்தின் மிகப்பெரிய பொருளாதார வல்லரசாக மாறி வருகிறது. ஆக நாங்கள் போய் தமிழ்நாட்டை பார்க்கலாம். அப்ப நீங்க பார்த்தீர்கள் என்றால் கோயம்புத்தூருக்கு போய் பாருங்க. நான் போனான் கோயம்புத்தூருக்கு, நான் போனான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கைத்தொழில் நகரம், மிகப்பெரிய கைத்தொழில் நகரம். நாங்கள் இந்த இந்திய துணை தூதராலயத்தையும் வச்சுக்கொண்டு இங்கே சங்கீதமும் பாட்டும் கலைகளும் அது வளர்க்கத்தான் வேணும். அதை விட எல்லோரும் சேர்ந்து எங்களுடைய அரசியல்வாதிகள், எங்களுடைய கல்வியலாளர்கள் சேர்ந்து அந்த தமிழ்நாட்டினுடைய பல தொழிற்சாலைகளுடைய உபபிரிவுகளை இங்கே போட வேணும். அந்த தொழில் நிபுணர்களை இங்கே கொண்டு வந்து பயிற்சி கொடுக்கணும். இங்கே பல தொழிற்சாலைகளை, உற்பத்தி நிறுவனங்களை ஆக்க வேண்டும். இதுதான் இன்று மிக அவசியமாக தேவையாக இருக்கிறது. இதை எங்களுடைய புத்திஜீவிகளும் அறிவாளிகளும், அப்ப ஜெர்மனில் இருக்கிறார்கள், பிரான்ஸ்ல இருக்கிறார்கள், இங்கிலாந்துல இருக்கிறார்கள், ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார்கள், இவர்களை எல்லாம் இங்கே வரவழைக்க வேண்டும். அப்ப நீங்க பார்த்தீர்களானால் சிங்கப்பூர் நாடு, நான் சிங்கப்பூர் நாட்டுக்கு சென்றிருந்தேன். அங்கே எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் செய்தார்கள். சிங்கப்பூர் மலேசிய கல்வி விருத்தி எம் மண்ணுக்கு கற்பிக்கும் பாடங்கள் என்ற நூலை நான் எழுதியிருக்கிறேன். அப்ப நான் சிங்கப்பூர்ல இருந்த காலத்தில் அவர்கள் சொன்னார்கள், லீ குவான் you அதனுடைய பிரதமர், அதை உருவாக்கிய நேரம் ஒரு வளமும் இல்லை, ஒரு மீன்பிடி கிராமமாக இருந்தது.
தண்ணீர் கூட இல்லை. மலேசியாவில் இருந்து பிரிகின்ற பொழுது தண்ணீர் கூட மலேசியாவில் இருந்து வர வேண்டும். ஆனால் இன்று சிங்கப்பூர் உலகத்தின் மையம். கப்பல்கள் மையம் கொள்றது அங்கதான், சர்வதேச விமானங்கள் மையம் கொள்றது, மிக உயர்ந்த பணக்கார செழிப்பான நாடு. இது எவ்வாறு வந்தது? எவ்வாறு அந்த தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டன? எவ்வாறு அந்த செயற்பாடுகள்? அங்கே தமிழ் மொழி அங்கீகரிக்கப்பட்ட மொழி, பொருளாதார மிகப்பெரிய நிபுணர்கள் தமிழர்கள். ஆக அங்க போய் அந்த அனுபவத்தை பார்த்தேன். அந்த தேசப்பற்றும் அவர்களுடைய உறுதியான செயற்பாடுகளும் கைத்தொழில், உலகளாவிய ரீதியான உற்பத்தி, இதுதான் இன்று எங்களுக்கு தேவை. அப்ப இன்றைய தேவையில் அடுத்தது டெக்னாலஜி. அப்ப இந்த ட்ரெண்டுக்குள்ளால எங்களுடைய பிள்ளைகளையும் அப்ப எங்களுடைய கல்வி முறை, எங்களோட பாடசாலை கல்வி முறை, எங்களோட பல்கலை கல்வி முறை இன்னும் இந்த உலக ட்ரெண்டுக்கு பொருட்களை உற்பத்தி செய்கின்ற ஆற்றல் உள்ளவைகளாக மாற்றப்படவில்லை. ஆனால் நாங்கள் மாற வேண்டும். எங்கள் மண்ணிலே மாறக்கூடிய சாத்தியங்கள் நிறைய காணப்படுகின்றன. பல தொழிற்சாலைகளை இங்கே போடலாம். பல மூலவளங்களை எடுத்து எங்களுக்கு பெரிய பெரிய துறைமுகங்கள், திரிகோணமலை, காங்கேசன்துறை, பல துறைமுகங்களை நாங்கள் பயன்படுத்தலாம். அப்போ இப்போ இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட், எங்களுக்கு ஒரு சர்வதேச விமான நிலையம் கிடைத்திருக்கிறது. அப்போ இந்தியாவிலிருந்து மட்டும் அல்ல, என்று சென்னைக்கு வந்து பலர் பல நாடுகளிலிருந்து சென்னைக்கு வந்து அங்கிருந்து யாழ்ப்பாணத்துக்கு நேரடியாகவே வரக்கூடிய ஒரு சூழல். அப்போ இனி சந்தை வாய்ப்பு, தாங்கள் பொருட்களை ஏற்றி இறக்குவதற்கான ஒரு மிகச் சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. அப்ப இந்த வகையில எங்களுடைய மண்ணை ஒரு உற்பத்தியில மிக உயர்ந்த மண்ணாக மாற்றி வாழ்வதற்காக வழிகளை கண்டுபிடிப்போம்.